அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அடுத்தவங்க காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேக்குதா இங்கே பாருங்கள் பிரதர் நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சி தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அதனால தான் ஆர்டர் பண்ணிட்டேன் நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சுடுவண்டா அப்பா அது போதுங்க வாங்கண்ணே ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவார்ட்ரு அடிச்சுக்கலாம் ம் ஏங்க மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக்கு விட்டு ஞாபகம் இருக்கா என்ன டைலாக்கு எனக்கு மறந்து போச்சு ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு இந்த ஐநூறுரூவாய் தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருந்தா ஒரு மாதத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன் ஏண்டா தொலைச்சதுக்கு நான் ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன் உனக்கு ஐயாயிரம் ரூபா தொலைக்கணுமா எப்பா என்ன அடி அடிக்கிறான் ஏண்டா நானே ராவா அடிச்சுட்டு இருக்கேன் உனக்கு பெப்பர் சிக்கன் கேக்குதா சார் பெப்பர் சிக்கன் ரெடி ஆஹா நேரங்காலம் தெரியாமல் பெப்பர் சிக்கனை கொண்டு வரானையா பெப்பர் சிக்கனையே பாக்கிறானையா ஒருவேளை தட்டி விட்டுருவானோ ஹலோ பெப்பர் சிக்கன் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க நான் எதுவும் நினைக்க மாட்டேன் ஏண்டா ஏன் காசியை எடுத்து எனக்கே பெப்பர் சிக்கன் கொடுக்குறியா ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு சாப்பிட்டு தானே ஆகணும் வேணும்னா ஒரு கட்டிங் அடிச்சிட்டு அப்புறமா பெப்பர் சிக்கன் சாப்பிடுங்க மரியாதையா ரெண்டாயிரம் பணத்தை வச்சுட்டு போ ஏன்னா அது ரூபாயா ஐயா ஐநூறுக்கு ஆயிரத்தி ஐநூறு வட்டியா என்ன நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படையில் ரெண்டாயிரம் ஆசைப்படக்கூடாதா என்ன நாக்கு முக்க குடிகார சங்க தலைவர் நல்லா இருக்கீங்களா ஆஹா நம்ம இவன் எப்படி வந்தான் தீர்ப்ப தள்ளி வச்சுட்டு ஐயா வந்திருக்கான பணத்தை எடுத்தால நீங்க மட்டும் அடையாளம் காட்டலனா தெரியாமலேயே போயிருக்கும் இவன் தான் நம்மளை காட்டி கொடுத்துருக்கானா ஆஹா மரியாதையா பணத்தை எடு ஏய்யா நானே ஓன் காசில் சரக்கும் பெப்பர் சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன் என்கிட்ட வந்து காசு கேட்குற காசு இல்லைனா பேண்ட்டு சட்டையை கழட்டிக்குங்க யோ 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 ஏயா சும்மா இருக்க மாட்டியா மரியாதையா பேண்ட் சட்டையை நீயே கலட்டி தரியா இல்லை நான் கலட்டி கட்டுமா யோ வேணாயா சொன்னால் கேளியா அசிங்கமாயிடும் சொன்னால் கேளுங்க ஐயா இது வேலைக்கு ஆகாது நீங்களே கலட்டுங்க ஹலோ என்னது இது சிறுபல இருக்குது இருக்கு சொன்னா கேட்க மாட்டீங்களா நான் ஜட்டி போடலையா யோ ஏன் இப்ப அடிச்ச குடிக்கிற உனக்கு ஒரு ஜட்டி கூட வாங்கி போட முடியலையா அதானே நீங்க பேண்ட் விட்டுட்டு சட்டையை மட்டும் கழட்டுங்க ஆஹா புது சட்டையை கலட்டிட்டான் ஐயா இந்த சட்டைய அட்வான்ஸா வச்சுக்கிறேன் என் பணத்தை உன் சங்கத்துல வந்து வசூல் பண்ணிக்கிறேன் வர்றேன் ஆஹா வெறும் உடம்போடு நிற்க வச்சுட்டு போயிட்டான் ஐயா எப்பா போட்டு கொடுத்ததும் இல்லாமல் எதுக்குப்பா இப்படி ஒரு தீர்ப்பை சொன்னேன் தீர்ப்பு ஒன்றும் நான் சும்மா சொல்லலை அதுக்கு பதிலாக இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன் ஆஹா பணத்தை தொலைச்சவன் சட்டையோடு போயிட்டான் தீர்ப்பு சொன்னவன் சரக்கோடு போயிட்டான் கட்டிங் வாங்கினாலும் ஆஃப் வாங்கினாலும் இவன் தானேயா எடுத்துகிட்டு போய் குடிக்கிறான் ஆஹா சட்ட போச்சு இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க